கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக இன்று புகழஞ்சலி செலுத்துவதற்காக கொங்காறு பாளையத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்று அவருக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக Namakkal தொகுதியிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த Namakkal தொகுதியிலே இருந்து வெற்றி பெற்று வரக்கூடிய வகையில் அவரோட ஆசி பெற்று இந்த தேர்தலில் மிக பிரமாண்டமான வெற்றியை தேடி kovai chezhiyan ஐயா அவர்களுடைய பாத்திரை சமர்ப்பிப்பதாக உறுதிமொழியேற்றிருக்கின்றோம். அதனால் KONGU சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த தேர்தலிலே கடுமையாக உழைக்க வேண்டும் என்று எங்களுடைய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளருடைய குறிக்கோளுடன் நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றோம்.
சார், இப்போ திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கணும்னு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. அதே ஒரு சில ஊடகம் வந்து பாஜக வந்து ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் பாஜகவில் வந்து கூட்டணியே இன்னும் முடிவாகலை. இன்றைக்கி மிக முக்கியமான வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்து தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தையில் முடிவற்று ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கின்ற நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறக்கூடிய வகையில் எங்களுடைய கூட்டணி அமையும். தேர்தல் நேரத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் பேசுவது வந்து ஒவ்வொரு விதமாக பிரச்சனைகள் வந்து எதிர்த்தரப்பில் செய்யக்கூடியது தான். அதையெல்லாம் இந்த நேரத்தில் பெரிதாக பொருட்படுத்த முடியாது.
இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் செய்தியாளர் தாக்கப்பட்டது. இப்போ கா வெள்ளகோயில் பகுதியில் வந்து சிறுமி பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரி வந்து திமுக ஆட்சி காலத்தில் இப்போ அதிகரித்து வருது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி
இல்லை, இது பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கி தமிழகத்தை மட்டுமல்ல, இன்றைக்கி அகில இந்திய அளவில் இது பல இடங்களிலே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது பாலியல் கொடுமை செய்யக்கூடியவர்கள் மேல் கடுமையான நடவடிக்கை எந்த அரசாக இருந்தாலும் எடுக்க வேண்டும். அதுதான் தமிழக அரசும் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ஓகேவாண்ணா?
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.